அது நல்லா அவனுக்கு இதுக்கு அப்ரோச் கிடச்சிது, அவனுக்கு நல்லா பண்ணான். அப்புறம் திருப்பி ரெண்டாவது வாட்டி ஸ்கூலில் பண்ணான். அப்புறம் அவனுக்கு வந்து சார் மாதிரி விட்டு
எப்படி அவர் பழக்கம் ஆச்சு உங்களுக்கு?
பாட்டு பாடுறான்னு சொல்லிட்டு ஏதாவது கிளாஸ் சேர்த்துலாங்கும் போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலம் ஒரு லிங்க் ஆனாருங்க. அப்புறம் இவர் வந்து கீபோர்டு சொல்லி கொடுத்தாருங்க.
அவர் நீங்க சொல்றது கத்துக்கிறாரா?
கொஞ்சம் சிரமம் தான் இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சொல்லி ஒரு அஞ்சாறு பாட்டு இப்போ வாசிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்காருங்க.
அப்படியா?
ஆமாங்க. அதை விட ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, Carnatic or cine song or folk song எதா இருந்தாலும் எது கொடுத்தாலும் உடனே மனப்பாடம் பண்ணிடுற அப்படிங்க. ஈவன் அதில் வர பிஜிஎம் கூட அப்படியே கரெக்டாக எல்லாம் வாயில சொல்லுவா அப்படிங்க.
அப்படியா?
ஆமாங்க. அதே மாதிரி சுதி தவறாம பாடுற அப்படிங்க, தாளம் தவறாம பாடுறாங்க. அது ஒரு பெரிய கிஃப்ட் தாங்க. அதனால அது ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா தம்பி பாடியும் காட்டுவாருங்க.
நிச்சயமா. உங்க வைஃப் வந்திருக்காங்களா? வர சொல்றீங்களா? உங்களுக்கு இது டயக்னோஸ் ஆனப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
இல்லை, இவங்க சொந்தத்தில் தான் சொன்னாங்க, பிஹேவியர்லாம் கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது, அது பாருங்க அப்படின்ட்டு.
ம்
அப்புறம் ஒரு நாலு வயசுக்கு மேலே தான் அப்புறம் பார்த்துட்டு, அது வரையும் ஓரளவுக்கு இருப்பான்.
ம்
ஆனால் ரொம்ப துரு துருன்னு இருப்பான், ஒரு இடத்துல இருக்கவே மாட்டான், ஓடிட்டே இருப்பான்.
ம்
அவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும்.
அப்ப நாலு வயசு வரை உங்களுக்கு தெரியலையா அது?